எது வந்தாலும் நான் பார்த்துக்கிட்டுதான், நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு இந்தியாவுடைய பிரதமர் சொல்லியிருக்காரு. எந்த நேரத்தில் அப்படின்னா, இன்னும் அமெரிக்காவினுடைய 50% வரி அமலாகிறதுக்கு 2 நாள் தான் இருக்குது. இந்த நிலமையில திங்கட்கிழமை இந்தியாவுடைய பிரதமர் அகமதாபாத்தில் வச்சு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நெத்தி அடி பதிலடி கொடுக்குற மாதிரி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, பொருளாதார சுயநலம், அதாவது காசு பார்க்கணுன்ற சுயநலத்துல நிறைய பேர் அரசியல் பண்ணதாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருடைய நலன் எப்படி போனாலும் பரவாயில்ல, அமெரிக்க பொருட்களை இந்திய சந்தையில விற்கணும் அப்படின்றதுக்காக வேற ஒரு விஷயத்த சொல்லி இந்தியா மேலே அமெரிக்கா ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருக்கலாம். அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த சுயநல அரசியலை நாங்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எனக்கும் என்னுடைய அரசாங்கத்துக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொழில் பண்றவங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்க, விவசாயிகள், அதையும் தாண்டி சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்களுடைய நலன் தான் முக்கியமானது. நான் அதில் சமரசமே பண்ண மாட்டேன். இவங்களுடைய நலன்ல எந்த ஒரு தீங்கு வர்றதுக்கும் இந்தியாவுடைய அரசாங்கம் அனுமதிக்கவே அனுமதிக்காது. எப்பேற்பட்ட ஒரு அழுத்தம் வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான். எங்களுடைய அரசாங்கத்துக்கு விவசாயிகளினுடைய அந்த ஒரு முன்னுரிமை தான் எப்போதுமே முக்கியமானது அப்படின்ற மாதிரி இந்தியாவுடைய பிரதமர் அகமதாபாத்ல வச்சு பேசியிருக்காரு. இது வந்து எதை உணர்த்துது அப்படின்னா, இன்னும் 2 நாள்ல நீ 50% வரி போட்டுக்கோ, இல்லை என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா இந்தியாவினுடைய சந்தையை அமெரிக்காவுடைய விவசாய பொருட்களுக்கு திறந்து விடவே முடியாது அப்படின்றத அழுத்தம் திருத்தமா இந்தியாவினுடைய பிரதமரே சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி இந்தியாவினுடைய ஒரு தூதர் இருக்காரு ரஷ்யாவுக்கானவர், அவர் தான் வினய்குமார். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டொனால்ட் டிரம்ப் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்ல, அதாவது ரஷ்யா கிட்ட இந்தியா ஆயில் வாங்குறதை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி அலாஸ்கானுடைய சம்மிட் முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில ரஷ்ய ஊடகமான டாஸ்க்கு கொடுத்த பேட்டியில வினய்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு ரஷ்யா மட்டும் இல்லை, யாரெல்லாம் குறைஞ்ச விலைக்கு நல்ல ஒரு டீல்ல ஆயில் கொடுக்காங்களோ அவங்க கிட்ட தான் வாங்குவோம். ஏன்னா இந்தியாவினுடைய அந்த எரிசக்தி கொள்கைன்னு சொல்லுவாங்க, அதுவே 140 கோடி இந்திய மக்களினுடைய நலன் சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த 140 கோடி மக்களுக்கும் நாங்கள் சிறந்த விலையில பெட்ரோல் டீசலை கொடுத்தாகணும். அப்போ தான் எங்களோட இன்ஃப்ளேஷனை எங்களோட கண்ட்ரோல் கீழே வைக்க முடியும். ஸோ ரஷ்யாவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், யார் குறைந்த விலையில கொடுக்காங்களோ அவங்க கிட்ட நாங்கள் வாங்குவோம். ஆனால் அமெரிக்கா இந்த விவகாரத்தில் எடுக்கிற முடிவு அப்படின்றது நியாயமற்றது அப்படின்ற மாதிரி வினய்குமார் சொல்லியிருக்காரு. அதை மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெட்ரோல் சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய நிறுவனங்களும் குறைந்த விலைக்கு ஆயில் கிடைக்கிற இடத்துல தான் வாங்கும் அப்படின்றத மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக இந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட நிறைய பேட்டிகள்லாம் அமெரிக்காவுடைய இரட்டை நிலைப்பாட்டை சொல்லிக்கிட்டே இருந்தார். உதாரணத்துக்கு இந்தியாவை விட china நிறைய ஆயிலை ரஷ்யா கிட்டேருந்து வாங்குதாங்க. ஐரோப்பிய யூனியன் கூட நேச்சுரல் கேஸை இந்தியாவை விட நிறைய வாங்குது ரஷ்யா கிட்டேருந்து. 2022 போருக்கு அப்புறம் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்குமான பிஸ்னஸை கம்பேர் பண்ணும்போது மற்ற நாடுகள் ரஷ்யா கூட நிறைய பிஸ்னஸ் பண்ணுதாங்க.
ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு இந்தியா மேலே வரி போட்டிருக்காங்க அப்படின்னா இதுதான் இரட்டை நிலைப்பாடு அப்படின்ற மாதிரி ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி நீங்கள் ரஷ்யா கிட்ட ஆயிலை வாங்கி அதை சுத்திகரிப்பு பண்ணி நிறைய லாபத்துக்கு விற்கிங்களாம்ல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையுமே ட்ரம்ப்பனுடைய அரசாங்கம் அவங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லியிருந்தாங்க. இதை ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கவே ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆமாம் நாங்கள் அதை சுத்திகரிப்பு பண்ணி விற்கும், அப்படியே விற்கும், உங்களுக்கு இஷ்டம்னா வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. ஆனால் எங்ககிட்ட அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் தான் நிறைய ரஷ்யன் ஆயிலை இந்தியா வழியாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தார். நீ எவ்வளோதான் டைம்லைன் கொடுத்தாலும் உன்னுடைய ப்ரெஷருக்கு நாங்கள் எப்போதுமே அடிபணிய மாட்டோம் அப்படின்றத தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தூதரில் ஆரம்பித்து வெளியுறவுத்துறை அமைச்சரில் ஆரம்பித்து இந்தியாவுடைய பிரதமர் வரைக்கும் பலமான பதிலடிகளை ட்ரம்ப்புக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதையும் தாண்டி அமெரிக்க அரசியலில் போன வாரம் நிக்கி ஹேலி இவங்க தான் இதுக்கு முன்னாடி இருந்த டொனால்ட் டிரம்ப் அரசாங்கத்தில் ஐநாவுக்கான ட்ரம்பினுடைய அரசாங்கத்தின் தூதராக இருந்தாங்க. அவங்க இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருந்தாங்க. ஆனால் இந்த வாரம் அவங்க என்ன மாதிரியான விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா வந்துட்டு ட்ரம்பினுடைய அந்த இன்ட்ரெஸ்ட், அதாவது ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்காம இருக்கணும், அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையோட இணைந்து செயல்படணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் கூட இந்தியா மேலே போட்ட வரியை பற்றின கேள்விக்கு பதில் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆமா இந்தியா நிறைய பணத்தை ரஷ்யாவுக்கு கொடுத்து போர் பண்ண வைக்கிறாங்க, நிறைய மக்களை ரஷ்யா கொல்லுது, நாங்கள் ரஷ்யாவை தனிமைப்படுத்தணும்னு நினைக்கும், ஆனால் இந்தியா அதுக்கு ஒத்துக்கிட மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வரி போட்டு ரஷ்யா கிட்ட இந்தியாவை ஆயில் வாங்க விடாமல் பண்ணுவோம், அப்போ உலக சந்தையிலிருந்து ரஷ்யா தானாக விலகிடுவாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய பணமும் கம்மியாயிரும், போரும் நின்றும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை, இந்தியா வந்து ஐரோப்பிய யூனியன் கிடையாது. ஐரோப்பிய யூனியன் குறைந்த விலைக்கு ரஷ்யன் ஆயிலை வாங்குறதுக்கு பதிலாக $350 பில்லியன் கொடுத்து 3 வருஷத்துக்கு அமெரிக்கா கூட ஒப்பந்தம் போட்டாங்க ஆயில் வாங்குறதுக்கு. அந்த மாதிரி இந்தியா ஒரு முதுகெலும்பு இல்லாத நாடு கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. இந்த மாதிரியான தொடர் விஷயங்கள், தொடர் பதிலடிகள் அப்படின்றது அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்தியா கிட்டே வந்துகிட்டு இருக்கு. அதிகள் மாற்றி மாற்றி பேசுறதா இருக்கட்டும், இதுக்கு எல்லாமே இந்தியா ஒவ்வொரு விஷயத்துக்கும் தலையாட்டிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு அமெரிக்கா சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். அமெரிக்க பொருட்கள் இந்தியாவில் வந்து குவியும். நம்மளுடைய ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்ற கனவே மிகப்பெரிய அளவில் சிதைஞ்சிரும். அது சிதையக்கூடாது அப்படின்றதுல இந்திய அரசாங்கம் உறுதியாக இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் இந்த எல்லா விஷயமும் அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலை Subscribe பண்ணாம பார்க்குறவங்க Subscribe பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.